இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்ல ஆதரவுக்கு நன்றி. இன்றைக்கு திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் கருப்பு பல்சர். இப்போ நிறைய நீங்கள் கருப்பு பல்சர்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு கருப்பு பல்சர்ங்கிற ஒரு வாகனத்தை வைத்து ஒரு க ஒரு த்ரில்லிங்கான அதே சமயத்தில் ஸோ கொஞ்சம் பரபரப்பான ஒரு கதையை கொடுத்திருக்கின்றார் இயக்குனர் முரளி கிருஷ். இசை இன்பராஜ் பாடல்களை சிறப்பாக கொடுத்திருக்கிறார். பின்னணி இசை ராஜ் பிரதாப் படத்திற்கு பலம் சேர்த்திருக்கிறார். அங்கங்கு அதனுடைய பின்னணி இசை பின்னி எடுத்திருக்கின்றார். ஒளிப்பதிவு பாஸ்கர் ஆறுமுகம். அந்த மஞ்ச விரட்டு, அந்த அதாவது அந்த அந்த ஜல்லிக்கட்டு காட்சிகளை எல்லாம் மிக தத்ரூபமாக அழகாக எடுத்திருக்கின்றார். அந்த சண்டை காட்சி உட்பட எல்லாமே சிறப்பாக ஒளிப்பதிவு செய்திருக்கின்றார். படத்தின் கதை நாயகனாக கருப்பு என்ற பெயரில் கதாபாத்திரத்தில் அட்டகத்தி தினேஷ் சிறப்பாக நடித்திருக்கின்றார். அவருக்கு ஜோடியாக ரேஷ்மா வெங்கட் சிறப்பான ஜோடி, தரமான அந்த அந்த வயாடித்தனம் கலந்த ஒரு நல்ல ஜோடி. மதுனிகா, மன்சூர் அலிகான் முழுக்க ஒரு தீனி பண்டாரமாக ஒரு காமெடி நடிகராக பயன்படுத்தி ஒரு வில்லன் நடிகரான மன்சூர் அலிகான் இப்படி காமெடிக்கு இறங்கிவிட்டார். ஆனந்தராஜ் எப்படி காமெடியில் இறங்கிவிட்டாரோ அதே மாதிரி இவரும் மன்சூர் அலிகானும் ஒரு காமெடியை கலந்த ஒரு கதாபாத்திரத்தில் வந்திருக்கின்றார். அவ்வப்போது அவர் சாப்பிடுவது தான் இந்த படத்தில் வேலை. சரியாக இந்த கோழிக்கறி அந்த கறி என்று வெட்டு வெட்டின் வெட்டுவார். இதுதான் அவருடைய அதை வாட்டரை சப்ளை பண்ணுகிற ஒரு கதாபாத்திரத்தில் வருகிறார். அந்த கதாபாத்திரத்துக்கு அவர் ஓகே. அவரை சுற்றி இருக்கிற அந்த அல்ல கைகள் அது படுமுட்டால் அவர்களை விட அவரை விட படுமுட்டாள்களாக தேர்ந்தெடுத்து அதை வந்து அந்த பாத்திரத்துக்கு ஓகே சரியாக வைத்திருக்கின்றார்கள். சுப்பையா, கலையரசன், பிராங்க் ஸ்டார் ராகுல் எல்லாமே சிறப்பாக தன்னுடைய பொறுப்பை மிக அழகாக செய்திருக்கின்றார்கள். கருப்பு பல்சர் என்ன அப்படின்னா, அட்டகத்தி தினேஷ் அந்த சென்னையில் ஒரு சின்ன ஒரு ஒரு எஸ்டி ஜி ஒரு ஒரு டூ வீலர், அது வந்து ரொம்ப மொக்கையான டூ வீலர், யாராவது தள்ளி விட்டால் தான் வேகமாக போகும், அது அல்லது அவ்வளோ ஸ்லோவாக போகும். அது ஒரு பழைய டிவிஎஸ் டிவிஎஸ் ஃபிஃப்டி, அதை வைத்து கொண்டே ஊர் ஊராக போய் தண்ணி போட்டுட்டு இருப்பார் சென்னையில். அப்படி ஒரு கொஞ்சம் அந்த காசெல்லாம் சேர்த்து தன்னை ஒரு த தண்ணி அடிக்காமல் இது செய்யாமல் காசெல்லாம் சேர்த்து வருகிறார். ஒரு குறிப்பிட்ட அந்த ஒரு தன்னுடைய எதையும் ஒரு முறையாக செய்யக்கூடிய தனக்குன்னு ஒரு பாலிசி வைத்து கொண்டு வாழ்கின்ற ஒருவர். அவர் அவருடைய காதலியை க ஒரு பெண்ணை கா பார்க்கிறார், விருப்பப்படுகிறார். கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுக்கும் போது முதல் முறையாக அவர் மீட் சந்திக்கும் போது கருப்பு பல்சர் நீங்கள் வாங்கிட்டு வாங்க, அப்போ தான் நம்ம வெளியே போயிட்டு வரலான்னு சொல்ல, அவர் வந்து ஒரு கஞ்சனாக இருக்கின்ற தினேஷ் அப்படியாக பணத்தை புரட்டி கிரட்டி ஒரு கருப்பு பல்சர் புது விலைக்கு போக போகும்போது அது லட்சக்க லட்சம் லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்ல ஒரு செகண்ட் ஹேண்ட் வாங்குகிறார்கள். அந்த செகண்ட் ஹேண்ட் வந்து மன்சூர் அலிகான் இருக்கிறது. அந்த கருப்பு பல்சர் வைத்துக்கொண்டு ஓட்டிக்கொண்டு காதலியோடு வரும்போது அவருடைய கண்ணுக்கு முன்னால் ஒன்றும் தெரியாமல் கீழே விழுந்து ரெண்டு பேருக்கும் அடிவிழ, அதுக்கு பிறகு அந்த கருப்பு பல்சருக்கு பின்னால் உடுக்கும் ஒரு கதை வருகிறது. அது ஒரு மஞ்ச அந்த அதை சரவண சுப்பையா இன்ஸ்பெக்டராக வருகிற சரவண சுப்பையா அதற்கான அந்த லீடை அந்த கதையை கொண்டு வந்து சேர்க்கின்றார். ஃப்ளாஷ்பேக் கதை கதையில் இந்த படத்தினுடைய ஒரு அசலான ஒரு கதை அங்கு தெரிகிறது. அந்த கருப்பு பல்சர் ஒரு மண் ஒரு காளையாக, ஜல்லிக்கட்டு காளையாக இருந்தது. அது வெட்டப்பட்டு அதனுடைய ரத்தம் இதன் மேல் தெரித்ததால் அது உள்ளே வந்து விட்டது. அது உரியவர்களை அந்த வில்லனை தேடி தேடி பழி வாங்குகிறது. அதுதான் என்பதாக அந்த கதை வருகிறது. ஆனால் இது தினேஷை அந்த தினேஷை பழி வாங்கியதா அல்லது வில்லனை பழி வாங்கியதா என்பதுதான் கருப்பு பல்சர் வந்து உடைய மீதி கதை. கருப்பு என்று நடித்தவர்தான் இந்த தினேஷ் என்பதும், அந்த தினேஷுடைய பல்சர் தான் இந்த கருப்பு பல்சர். அவருடைய அந்த கருப்பு பல்சர் மறுபடியும் உயிரோடு வந்து என்ன பழி வாங்குகிறது என்பதை ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லோடு மிக அழகாக பரபரப்பாக கதை சொல்லியிருக்கின்றார் இயக்குனர். பார்க்கலாம், ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.